தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தமிழக ரேஷன் கடைகளில் இரண்டாயிரத்து ஏழு முதல் ஒரு கிலோ துவரம்பருப்பு முப்பது ரூபாய்க்கும், ஒரு கிலோ உளுத்தம்பருப்பு முப்பது ரூபாய்க்கும், ஒரு லிட்டர் palm Oil இருபத்தைந்து ரூபாய்க்கும் வழங்கப்படுகிறது. இரண்டாயிரத்து எட்டில் உளுத்தம்பருப்பு விநியோகம் நிறுத்தப்பட்டது. துவரம்பருப்பு அல்லது கனடா மஞ்சள் பருப்பு வழங்கப்படுகிறது. பருப்பு மற்றும் பாமாயிலை தமிழக நுகர்பொருள் வாணிபக் கழகம் கொள்முதல் செய்து ரேஷன் கடைகளுக்கு விநியோகம் செய்கிறது. அதன்படி ரேஷனில் வழங்க மாதம் இருபதாயிரம் டன் துவரம் பருப்பு, இரண்டு கோடி லிட்டர் palm Oil தேவை. தனியார் நிறுவனங்களுக்கு டெண்டர் விடப்பட்டு கொள்முதல் செய்யப்படுகின்றன. மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் ரேஷனில் தலா ஒரு கிலோ உளுத்தம்பருப்பு வழங்கப்படும் என திமுக வாக்குறுதி அளித்தது. இதுவரை அதை நிறைவேற்றவில்லை. கடும் நிதி நெருக்கடி நிலவுவதால் பருப்பு கொள்முதலில் நிலவும் விலையேற்ற இறக்கம் தமிழக அரசுக்கு பெரும் பிரச்சனையாக உள்ளது. நிதி பிரச்சனையை காரணம் காட்டி பருப்பு பாமாயிலுக்கு நிதி ஒதுக்கீடு செய்வதிலும் ஒப்புதல் அளிப்பதிலும் நிதித்துறையும் தாமதம் செய்கிறது. பருப்புக்கான டெண்டர் அடிக்கடி ரத்து செய்யப்பட்டு வருவதால் கார்டுதாரர்களுக்கு மாதந்தோறும் பருப்பு பாமாயில் முறையாக வழங்கப்படுவதில்லை. இதையே நம்பியிருக்கும் ஏழை மக்கள் கடுமையாக பாதிக்கப்படுகின்றனர். எனவே நிதி நெருக்கடியை சொல்லி பருப்பு பாமாயில் வழங்குவதை நிறுத்த தமிழக அரசு முடிவு செய்துள்ளது. திட்டத்தை மொத்தமாக நிறுத்தினால் அரசுக்கு கெட்ட பெயர் ஏற்படும். பருப்பு பாமாயிலை பல லட்சம் பேர் வாங்குவதில்லை. இதனால் ரேஷன் பருப்பு திருட்டுத்தனமாக விற்கப்படுவதை தடுத்து தேவைப்படும் கார்டுதாரர்களுக்கு மட்டும் வழங்கலாம். அதன் மூலம் கெட்ட பெயரை தவிர்க்கலாம் என அரசுக்கு மூத்த அதிகாரிகள் தரப்பில் யோசனை தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது பற்றியும் அரசு ஆலோசித்து வருவதாக கோட்டை வட்டாரங்கள் தெரிவித்தன. இது பற்றி ரேஷன் கடை ஊழியர் சங்க தலைவர் ராஜேந்திரன் கூறியதாவது: ரேஷன் கடைகளுக்கு பருப்பு, பாமாயில் உட்பட அனைத்து பொருட்களையும் முழுவதுமாக அனுப்புவதில்லை. வந்த பொருட்கள் அப்படியே கார்டுதாரர்களுக்கு வழங்கப்படுகின்றன. எனவே முன்கூட்டியே திட்டமிட்டு பருப்பு உள்ளிட்ட பொருட்களை முறையாக தேவையான அளவு கொள்முதல் செய்தாலே பிரச்சனைகளை தவிர்த்து விடலாம் என ராஜேந்திரன் கூறினார்.